எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல carrotpayasam தான் செய்ய போறோம். இந்த பாயாசம் ரொம்பவே கலர்ஃபுல்லா இருக்கும். இது குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பாயாசத்தை விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்றதுக்கு ஒரு பாத்திரத்துல நாலு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே நம்ம இதே நெய்யில தான் வறுத்தெடுக்க போறோம். ஒரு பத்து பன்னிரெண்டு முந்திரி பருப்பை லைட்டாக அப்படி ப்ரௌன் கலர்ல வரும் பாருங்க, அது வரைக்கும் வறுத்துட்டு அது கூடயே தேவையான அளவுக்கு காஞ்ச திராட்சையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷத்துல நல்லா பலூன் மாதிரி உப்பி வரும். இப்போ நம்ம காஞ்ச திராட்சையும் இந்த முந்திரி பருப்பையும் நெய்யிலிருந்து எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கிடுவோம். இப்போ மீதி இருக்கிற அதே நெய்யிலேயே நம்ம ஜவ்வரிசி வறுத்து எடுத்துக்கிடலாம். நான் ஒரு கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். இந்த ஜவ்வரிசியை நீங்கள் ஊற வச்சும் செய்யலாம். ஆனால் அதை காட்டிலும் இதை மாதிரி நெய்யில் வறுத்துட்டு செஞ்சீங்கன்னா வேலையும் மிச்சம், நேரமும் நம்மளுக்கு மிச்சமாயிரும். அதே மாதிரி இந்த ஜவ்வரிசிக்கு பதிலாக நீங்கள் சேமியாவை வறுத்துட்டு செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். நம்ம அரிசிலாம் வறுத்தோம்னா எந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வருமோ அதே மாதிரி இந்த ஜவ்வரிசியும் நம்மளுக்கு நல்லா அப்படி பூ விரிஞ்சது மாதிரி வரும். இப்போ இந்த சமயத்தில் ஒரு கப் அளவுக்கு துருவுன கேரட்டை சேர்த்துக்கிடலாம். இந்த கேரட்டை ரொம்ப பொடிசா இருக்கிற பல்லில் துருவாமல் கொஞ்சம் பெரிய பல்லில் வச்சு துருவி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கேரட்டையும் இந்த நெய்யிலேயே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துல இந்த ஜவ்வரிசியும் கேரட்டும் இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்திருக்கும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம இதை வேக வைக்கிறதுக்காக தண்ணி சேர்த்துக்கிடலாம். நான் இரநூற்றி ஐம்பது எம்எல் கப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கிறேன். அதாவது கிட்டத்தட்ட அது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வேகிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப டைம்லாம் ஆகாது. ஏற்கனவே நம்ம நெய்யில் நல்லா வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதனால சீக்கிரமாகவே நம்மளுக்கு வெந்து வந்துடும். அப்பப்போ இதை மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூணு நாலு நிமிஷத்துல அந்த ஜவ்வரிசி எல்லாம் நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குது தெரியும். இப்போ பாருங்க, தண்ணியில நல்லா நின்று வெந்து வந்திருக்கு. இந்த சமயத்துல நம்ம பால் சேர்த்துடலாம். நான் அதே இரநூற்றி ஐம்பது எம்எல் கப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு நான் பால் சேர்த்துருக்கிறேன். ரொம்ப தண்ணியா இருக்கிற பால் சேர்க்க வேண்டாம், அப்படின்னா பாயாசம் கொஞ்சம் சலசலன்னு இருந்தது மாதிரி ஆயிரும். இப்போ பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது கூடயே ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவை ஃப்ரெஷ்ஷாக தட்டிட்டு சேர்த்துக்கிடலாம். நீங்க பொடியாவோ இல்லை ஏற்கனவே பொடி பண்ணி வச்ச ஏலக்காவையோ நீங்க சேர்க்க வேண்டாம். அந்த நேரத்துல ரெண்டு மூணு நீங்க லைட்டா தட்டிட்டு சேர்த்தீங்கன்னா அந்த மணம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இந்த பால்லையே ஒரு ஏழு எட்டு நிமிஷம் இதெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இது கூட நட்ஸ் பவுடர் சேர்த்துக்கிடலாம். நான் அது வந்து ஆப்ஷனல் தான். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய நட்ஸை லைட்டாக நீங்கள் வறுத்துட்டு பொடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா இந்த மாதிரி ரெசிபி பண்ணும் போச்சுன்னா நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நட்ஸ் பவுடர் சேர்க்கும் போச்சுல ஒரு ரிச்சான டேஸ்ட்டும் கிடைக்கும். அதே சமயத்தில் பாயாசம் நம்மளுக்கு நல்லா திக்காக இருக்கும். அதுக்காக தான் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது நல்லா கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாயாசத்துக்கு நல்லா ஓரளவுக்கு திக்காகி வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம இனிப்பு சேர்க்க போகிறோம். நான் இன்னைக்கு மில்க் மேடு சேர்த்து சேர்க்குறேன். அதாவது ஒரு கால் கப் அளவுக்கு மில்க் மேடு சேர்க்குறோன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்க்குறேன். இப்போ மில்க் மேட் சேர்த்திங்கன்னா ஒரு ரிச்சான டேஸ்ட் இருக்கும். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம சர்க்கரையே சேர்த்துக்கிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பால் பவுடர் இருந்தாவோட நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து மில்க் மேட் சேர்க்கலை அப்படின்னா ஒரு கப்பு ஒன்னே கால் கப்பு, அது உங்களுடைய இனிப்பை பொறுத்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்து நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விடணுங்கிறது கிடையாது. அந்த சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ பாயாசத்துடைய கன்சிஸ்டன்சியை பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஆறுனா கொஞ்சம் திக்காயிட்டுனா கொஞ்சம் பால் சேர்த்து நீங்கள் கலந்து சூடாக்கிட்டீங்கன்னா கரெக்டான அளவுக்கு வந்துடும். இப்போ இறக்க போகிற சமயத்தில் நெய்யில் வறுத்து வச்சிருக்கிற அந்த காஞ்ச திராட்சையும் முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியதான். இது ஒரு அட்டகாசமான சுவையில் இருக்கும். இது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வித்தியாசமான பாயாச ரெசிபி தான் சாப்பிட்ருப்போம். ஒரு முறை நீங்கள் கேரட் போட்டு பாயாசம் செஞ்சு பாருங்க, டேஸ்ட் வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்களாம் திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க, அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை நீங்கள் செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.